Hello friends, welcome to Velrajan Crime Diaries. North அமெரிக்காவில் இருக்க கோஸ்டரிகா அப்படிங்கிற கண்ட்ரியில் ஆலிஸ்ங்கிற பத்தொம்போது வயசு பெண்ணு ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. ஸ்கூல் அப்படின்னா இவங்க ஈவினிங் ஸ்கூல் படிக்கிறாங்க. பகலில் ஃபுல்லாக வேறு வேலை பார்த்துட்டு சாயங்காலம் கரெக்டாக ஆறு மணிக்கு ஸ்கூலுக்கு போவாங்க. ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் தான் இவங்களுக்கு ஈவினிங் ஸ்கூல் இருக்கும். இவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா ஆறு டு எட்டு பதினஞ்சு வரைக்கும் ஸ்கூல் முடிய விட்டு ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாப்பில் பஸ் ஏறி அவங்க வீட்டுக்கு பஸ்ஸில் போவாங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கும் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாப்புக்கும் இடைப்பட்ட டிராவல் பண்ணுற டிஸ்டன்ஸ் ஒரு ஆஃப் அன் அவர் இருக்கும். சாயங்காலம் கரெக்டாக எட்டே முக்கால் மணிக்கு அவங்க பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கிடுவாங்க. பட் இதில் ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாப்புக்கும் அவங்க வீட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் ஒரு கிலோமீட்டர் இருக்கும். பட் அந்த ஒரு கிலோமீட்டர் டிராவல் பண்ணுற தூரம் மிகவும் ஆபத்தானது. ஆள் நடமாட்டமே இருக்காது, ஸ்ட்ரீட் லைட் இருக்காது, சுற்றி எங்கே பார்த்தாலும் மரங்கள், ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள இரவு பயணிக்கிற மாதிரி ஒரு பய உணர்வை ஏற்படுத்தும். அதனால இந்த ஆலிசன் எப்பவுமே ஸ்கூல் முடிய விட்டு தனியாக வர மாட்டாங்க. இவங்க எப்போ பஸ் ஏறுறாங்களோ அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க அம்மா இவங்களை கூப்பிட்றதுக்காக பஸ் ஸ்டாப்ல இருந்து வெயிட் பண்ணுவாங்க. Most of the time bus ஸ்டாப்ல வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. சில சமயம் அவங்க அம்மா வர லேட் ஆச்சுன்னா பஸ் ஸ்டாப்புக்கும் இந்த ஆலிசனோட வீட்டுக்கும் இடைப்பட்ட அந்த ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சென்ட்ரலில் ஒரு பாலம் இருக்கு. அவங்க அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி இந்த பாலத்துலேருந்து வெயிட் பண்ணுவாங்க. ஆலிசன் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நடந்து இந்த பாலத்தில் அவங்க அம்மா கூட போய் மீட் பண்ணிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு நடந்து போவாங்க. இதுதான் இவங்களோட வழக்கமாக இருந்துட்டு இருக்கு. இப்படி வழக்கம் போல ஒரு நாள் மார்ச் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஆலிசன் பஸ்ஸில் ஏறுறப்போ அவங்க அம்மாவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அப்படி பயணம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்க அம்மாவுக்கும் காதலருக்கும் இன்னொரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அந்த மெசேஜில் என்ன சொல்கிறாங்கன்னா, சந்தேகப்படும்படியா ரெண்டு நபர்கள் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஈவன் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனதுக்கு அப்புறம் கூட இன்னொரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஈவன் அந்த ரெண்டு நபர்களும் நான் எங்கே இறங்குனோ அதே பஸ் ஸ்டாப்பில் இறங்கி என்ன பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க, எனக்கு பயமாக இருக்குங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ இவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, எப்போவுமே கூப்பிட வர்றவங்க இந்த மெசேஜை பார்க்க விட்டு ரொம்ப பதட்டமாகி வீட்டிலேருந்து கிளம்பி வேகமா இவங்க எந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்குவாங்களோ அங்கே வந்து பார்க்குறாங்க. எங்கேயுமே ஆலிசன் இல்லை. ஒருவேளை தான் நடந்து வரும்போது ஆலிசன் எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டோமோ, ஆலிசன் ஒருவேளை வீட்டுக்கு போயிட்டாலான்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. பட் அங்கேயும் ஆலிசன் இல்லை. அப்போவே அவங்க அம்மாவுக்கு புரிஞ்சு போச்சு ஆலிசனுக்கு ஏதோ ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்குன்னு. தன்னோட பொண்ணு மிஸ் ஆயிட்டான்னு போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுறாங்க. ஆலிசன் இறங்கின அந்த பஸ் ஸ்டாப்புக்கும் அவங்க வீட்டுக்கும் இடைப்பட்ட அந்த ஒரு கிலோமீட்டர் அடர்ந்த காட்டு பகுதியில் ஆலிசனுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறது நம்ம கற்பனைக்கு கூட அப்பாற்பட்ட விஷயம். ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் கோஸ்டரிகா கண்ட்ரியில் நடந்த ஒட்டுமொத்த கண்ட்ரிலையும் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உண்டாக்கிய இந்த ஆலிசன்கிற பெண்ணோட வழக்கை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி இந்த ஆலிசனுக்கு என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸை லைக் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு கமெண்ட் பண்றதுக்கு டைம் இல்லைன்னா ஒரு ஸ்டார் ரேட்டிங் மாதிரி கொடுங்க.
நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் ஸ்டார் ரேட்டிங் தான் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. ரெண்டாயிரத்தி ஓராம் வருஷம் கோஸ்டரிகா அப்படிங்கிற கண்ட்ரியில பிறக்கிற ஆலிசன்கிற இந்த பெண் குழந்தையோட வாழ்க்கை சின்ன வயசுலேருந்தே கரடு முரடா இருந்திருக்கு. நம்ம நிறைய கேஸ்ல பார்த்துருப்போம், ஒரு குழந்தையோட அப்பா அம்மாக்குள்ள பிரச்சனை வந்துச்சு, இல்லை டிவோர்ஸ் வரைக்கும் போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா இதுல மோஸ்ட் அஃபெக்ட் ஆகுறது அந்த குழந்தை தான். இந்த ஆலிசனுக்கு கரெக்டாக ஆறு மாதம் இருக்கும்போதே அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்த்துக்குமே கருத்து வேறுபாடு ஏற்படுது. அவங்க அப்பாவுக்கு இன்னொரு பெண் கூட தொடர்பு ஏற்படுது. அந்த பெண் இவங்க அப்பா மூலமாக கர்ப்பம் ஆகிறதுனால தன்னோட குழந்தையும் ஜஸ்ட் பிறந்த ஆலிசன்கிற குழந்தையும் மனைவியும் கைவிட்டுட்டு புது மனைவியோட அவங்க அப்பா வேறு ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாரு. அப்படி இருந்தா கூட தனக்கு பிறந்த ஒரு குழந்தைய காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த ஆலிசனோட அம்மா கஷ்டப்பட்டு அவங்கள வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஒரு பியூட்டி சலூன் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இப்படியே ஆலிசனும் படிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கும் தன்னோட அம்மா மாதிரி ஒரு மிகப்பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணுங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்கு. அவங்க குடும்பத்தில் நிறைய பணப்பிரச்சனை இருக்கிறதுனால சீக்கிரமா இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால இவங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போதே, எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போதே அந்த படிப்பை நிப்பாட்டிட்டு மேக்கப் ஆர்டிஸ்டா இவங்க அந்த தொழிலை கத்துக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அதுல அவங்களுக்கு எந்த ஒரு ஸ்கோப்பும் இல்லை, சரியான வருமானம் வரலைங்கிறதுனால வேற வேலைக்கு அப்ளை பண்றாங்க. பட் இவங்க எயித்து வரைக்கும் தான் படிச்சதுனால சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கல. அப்போ அவங்க அம்மா என்ன சஜஸ்ட் பண்றாங்கன்னா, நீ பகலில் ஃபுல்லாக மேக்கப் ஆர்டிஸ்டாரு, என்ன வேலை வேணாலும் பாரு, மேபி ஈவினிங் ஸ்கூல் இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்கூலில் நீ வேற ஏதாவது கோர்ஸ் படிச்சேன்னா அது உன்னோட எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லும்போது ஒரு ஈவினிங் ஸ்கூலில் பேஸ்ட்ரி கோர்சஸ் கலந்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேக் செய்கிறது, ஒரு ஒரு பேக்கரி ஐட்டம் செய்கிறது, இந்த மாதிரி திங்ஸை அந்த கோர்சஸ் மூலமாக கற்றுக்கிட்டு வராங்க. ஈவன் படிச்சுட்டு இருக்கும்போது இவங்க பண்ணுற கேக் எல்லாத்துக்கும் பிடிக்கிறதுனால வீட்லேயே கேக் பண்ணி நிறைய பேருக்கு சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலாக அவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் பணம் ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜென்ரலாக சிங்கிள் பேரண்ட் கிட்ட ஒரு குழந்தை வளரும் போது அந்த சிங்கிள் பேரண்ட் கிட்ட தான் அவங்களுக்கு அஃபெக்ஷன் அதிகமாக இருக்கும். சின்ன வயசுலேயே தன்னோட அப்பா தன்னை விட்டு போனதுனால, தன்னோட அப்பா யாருன்னே தெரியாமல் இவங்க வளர்ந்ததுனால இந்த ஆலிசனோட முழு உலகமுமே அவங்க அம்மாவை சுற்றி தான் இருக்கு. ஏன் ஃபாதர்ஸ் டே கூட அவங்க அம்மாவுக்கு தான் கிஃப்ட் வாங்கி தருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க அம்மா மேல அவ்வளவு அஃபெக்ஷனாக இருந்திருக்காங்க. அதே அளவு ட்ரூ லவ் அவங்க அம்மாவும் தன்னோட பொண்ணு காட்டிட்டு வராங்க. Because அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் அவங்களுக்குன்னு யாருமே கிடையாது, இந்த பொண்ணு மட்டும்தான் முழு உலகமாக இருக்கிறதுனால அந்த பொண்ணு இருபத்தி நாலு மணி நேரமும் கண்ணும் கருத்துமா பாதுகாத்து அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறதுக்காண்டி இவங்களும் கடுமையாக உழைச்சிட்டு வராங்க. இந்த ஆலிசன் பார்க்க கொஞ்சம் அழகா இருக்கிறதுனால அவங்க இருக்கிற அந்த சின்ன ஊர்ல அவங்கள சுத்தி அவ்வளோ பசங்க சுத்துவாங்க, நிறைய பேர் ப்ராப்ளம் கொடுப்பாங்க. அப்படி இருந்தா கூட இந்த ஆலிசனுக்கு ஹரால்ட் அப்படிங்கிற ஒரு பையனை தான் பிடிச்சிருக்கு. அவனை தான் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆலிசனோட ரெகுலர் ஒர்க் எப்படி இருக்குன்னா, காலையில் மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் தன்னோட அம்மா கூட வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பேஸ்ட்ரி ஒரு கேக் மேக்கிங் இதெல்லாம் வேலையும் முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே கிளம்பி போய் தன்னோட காதலர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆறு மணிக்கு ஸ்கூலுக்கு கிளம்பி போவாங்க. எட்டே காலுக்கு ஸ்கூல் முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பஸ்ஸில் ஏறி வீட்டுக்கு வருவாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து அவங்க அம்மா இவங்களை பிக்கப் பண்ணிட்டு போவாங்க. இதுதான் இவங்க வாழ்க்கையில் ரெகுலர் ரொட்டீனாக இருந்திருக்கு. மார்ச் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் வழக்கம் போல மதியம் தன்னோட வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்படி போகிற வழியில் தன்னோட காதலர் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஈவினிங் அவங்களோட ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணிட்டு, அவங்க ஃப்ரெண்டும் இதே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஸ்கூலுக்குள்ளே போகிறாங்க. கரெக்டாக ஆறு மணிக்கு போகும்போது அப்போ தான் தெரியுது இன்னைக்கு ஸ்கூல் லீவுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆறே கால் ஆயிருது. சரி இப்போவே வீட்டுக்கு போய் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அவங்க அத்தை வீடு இருக்கு. சரி அங்கே போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு போய் பார்த்தா அன்னைக்கு பார்த்து அவங்க அத்தை வெளியூர் போயிருக்காங்க. இப்போ இந்த ஆலிசனுக்கு கொஞ்சம் போர் அடிக்குது, எங்கே போகிறதுனே தெரியல. சரி ஓகே தன்னோட காதலர் வீட்டுக்கே போகலான்ட்டு கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு தன்னோட காதலர் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க காதலர் ஹெரால்டு வெளியில் போயிருக்கான். அவங்க அம்மா ஹெரால்டோட அம்மா என்ன சொல்கிறாங்க, அவன் வெளியில் போயிருக்காமா, நீ வா வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு ஆலிசன் கூட இந்த ஹெரால்டோட அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஏழரை மணி வரைக்கும் இவங்க பேசிட்டு இருக்கும்போது வெளியில போன இந்த ஆலிசனோட காதலர் ஹெரால்டுங்கிற அந்த நபர் திரும்ப வராரு. எல்லாருமே ஜாலியாக பேசிட்டு இருக்கும்போது ஓகே இன்னைக்கு தான் உனக்கு ஸ்கூல் இல்லைல்ல, எங்க வீட்டில் டின்னர் சாப்பிட்டு போன்ட்டு தன்னோட காதலர் வீட்டிலே இவங்க டின்னர் சாப்பிட்றாங்க. அப்படி ஜாலியாக டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க காதலருக்கு ஒரு ஃபோன் வருது. அப்போ அவங்க காதலர் என்ன சொல்றாரு, நான் கொஞ்சம் வெளியில எமர்ஜென்சியாக போக வேண்டியது இருக்கு, போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்ல வந்துடுங்கிற மாதிரி ஹெரால்டு கிளம்பி போயிட்டாரு. இப்போ ஆலிசன் அவங்க ஹெரால்டோட அம்மா அவங்க வீட்டில் இருக்க மற்ற குடும்ப உறவுகள் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போவே நைட்டு எட்டு மணி ஆயிடுது. சரி ஓகே நம்ம எட்டே காலுக்கு நம்மளுக்கு பஸ்ஸு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெரால்டோட அம்மா கிட்ட சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, வெளியில போயிருக்காமா அவன், அவன் வரவிட்டு அவனே கொண்டு வந்து உன்னை ட்ராப் பண்ண சொல்றேனேங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இல்லை ஆண்டி பரவாயில்ல, எனக்கு டைம் ஆச்சு, நான் எட்டே கால் பஸ்ஸை பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு இவங்க பஸ் ஸ்டாப்புக்கு போயிடுறாங்க. வெளியில போன அவங்க காதலர் திரும்ப வீட்டில் வந்து பார்க்கும்போது தன்னோட காதலி ஆலிசன் கிளம்பி போயிட்டான்னு சொல்ல விட்டு அப்போ அவங்க ஹெரால்டு என்ன பண்ணாரு, அந்த காதலிக்கு மெசேஜ் அனுப்புறாரு. நீ ஏன் கிளம்பி போன, நான் தான் வந்து உன்னை ட்ராப் பண்றேன்னு சொல்றேன்ல, சரி எங்க இருக்கேன்னு சொல்லு, நான் வந்து உன்னை ட்ராப் பண்றேன்னு சொல்ல விட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நான் ஏற்கனவே பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டேன், நான் போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க காதலருக்கு ஒரு ரிப்ளை பண்றாங்க. இந்த ஆலிசனோட உள்ளுணர்வு அன்னைக்கு ஸ்பெசிஃபிக்கான டேட்ல என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, தனக்கு ஏதோ ஒரு ஆபத்து வர்ற மாதிரி இருக்கிறதுனால தன்னோட காதலர் மேல கோபமா இருந்தாங்களா என்னன்னு தெரியல, தன்னை ட்ராப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு கசின் இருக்காங்க. அந்த நபருக்கு ஃபோன் பண்ணி என்ன இன்னைக்கு இந்த மாதிரி வீட்டில் ட்ராப் பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை இன்னைக்கு என்னோட மோட்டார் பைக்கை நான் சர்வீஸ் கொடுத்துருக்கேன், என்னால் வர முடியாதுங்கிற மாதிரி சொல்றாரு. சரி ஓகே நம்ம ரெகுலராக போகிற மாதிரி தான் சொல்லிட்டு கரெக்டாக எட்டே காலுக்கு பஸ் வருது. அந்த பஸ்ஸில் ஏறி உட்கார்றாங்க. அந்த பஸ்ஸில் பயணம் செய்யும் போதே அவங்களுக்கு தெரியுது, அந்த பஸ்ஸில் ரெண்டு நபர்கள் சந்தேகப்படும்படியா இந்த ஆலிசனை நோக்கியே பார்க்குற மாதிரியும் இவங்களை பின்தொடர மாதிரியும் இவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு இருக்கு. அதனால தன்னோட அம்மாவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு, பஸ்ஸில் இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேர் வர்றாங்க, என்னை ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கு, நீ பஸ் ஸ்டாப்புக்கு வந்து என்னை கூப்பிட்டுக்கோ, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குங்கிற மாதிரி அவங்க அம்மாவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த மெசேஜ் அவங்க அம்மா கொஞ்சம் லேட்டாக பார்த்துருக்காங்க. ஈவன் இவங்க காதலர் கூட ஒரு திரும்ப மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த காதலரும் அந்த மெசேஜை பார்க்கல. கரெக்டாக எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாப்பில் இறங்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அவங்க வீட்டுக்கு போகிற ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் பக்காவான ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி, சரியாக லைட்டு கூட இருக்காது. இவங்க எந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்குனாங்களோ அதே பஸ் ஸ்டாப்பில் இவங்களை பின்தொடர்ந்து வந்த அந்த ரெண்டு பேரும் இறங்கியிருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்குனதை பார்த்தவொன்னே ஆலிஷனுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. இவங்க நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயந்துட்டு திரும்பவும் அவங்க அம்மாவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அந்த ரெண்டு பேரும் இதே பஸ் ஸ்டாப்பில் இறங்கி என்னை பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்கன்னு. அவங்க அம்மா இந்த மெசேஜை பார்த்துட்டு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்து பஸ் ஸ்டாப்பில் பார்த்தா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே ஆலிசன் இல்லை, ஈவன் பஸ் ஸ்டாப்லேயும் இல்லை, ஈவன் ஆன் the வேலை கூட அவங்க அம்மா ஆலிசனை பார்க்கல, ஆலிசன் வீட்டுக்கு வரலன்னு சொல்லவிட்டு இந்த ஆலிசனோட அம்மா அவங்க காதலருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அந்த ஏரியாவே பரபரப்பாகி ஆலிசனை தேட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தேடியும் அவங்கள கண்டுபிடிக்க முடியலன்னு ஃபைனலாக ஆலிசன் மிஸ் ஆயிட்டாங்கன்னு போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுறாங்க. போலீஸ் மட்டுமல்ல, இவங்க குடும்ப உறவுகள் மட்டுமல்ல, அந்த கிராமத்தில் இருக்க எல்லாருமே ஆலிசனை தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கும் ஆலிசன் வீட்டுக்கும் இடைப்பட்ட அந்த அடர்ந்த காட்டு பகுதியில் நடுவில் ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு வெளியில் ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த சிசிடிவி கேமராவை போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது ஆலிசன் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போன மாதிரி ஒரு சின்ன தடயம் கிடைக்குது. அது ஒரு கிளாரிட்டி இல்லாத கேமராவாக இருந்தால் கூட ஆலிசன் மாதிரி உருவ அமைப்பை ஒத்த ஒரு பெண் கிராஸ் பண்ணி போன மாதிரி தெரிஞ்சதுனால ஆலிசன் இந்த இடத்த கிராஸ் பண்ணி போயிருக்காங்கிற மாதிரி நல்லாவே தெரியுது. ஸோ போலீஸ் அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஆலிசனோட வீடு வரைக்கும் இடைப்பட்ட அந்த அடர்ந்த காட்டு பகுதியில் இன்ச் பை இன்ச்சாக தேடி பார்க்குறாங்க. பட் எல்லாத்துக்குமே பயங்கர சர்ப்ரைஸாக இருக்குது. ஆலிசனை பற்றி ஒரு சின்ன தடயம் கூட கிடைக்கல. ஆலிசனுக்கு என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஐடியா இல்லாமல் போலீஸ் குழம்பி போயிருக்க இந்த நேரத்தில் அவங்க வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆலிசன் காணாமல் போன மறுநாள் மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி ஒரு புல்வெளியில் அவங்களோட கண்ணாடியை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு அவங்க வீட்டிலேருந்து இன்னுமே சில கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு காஃபி பிளான்டேஷனில் அவங்க கடைசியாக போட்டிருந்த ஸ்கூல் ஐடென்டிட்டி கார்டை கண்டுபிடிக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் பார்க்கும்போது கண்டிப்பாக ஆலிசனை யாரோ கடத்திட்டு வந்திருக்காங்க, அவங்க கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரகிள் நடந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் போலீஸால் யூகிக்க முடியுது. ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு டீனேஜ் பொண்ணு காணாமல் போயிட்டா போலீஸ் அவங்க முழு எஃபர்ட் போட்டு தேடினா கூட அவங்க குடும்ப உறவுகள் கிட்ட ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஈவன் போலீஸ் எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்களோ அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக அவங்க எஃபர்ட் போடுவாங்க. நிறைய ஃப்ளையர் நோட்டீஸ் அடிக்கிறாங்க. அங்கங்கே இருக்கிற செவத்தில் எல்லாத்தையும் ஆலிசன் மிஸ் ஆயிட்டாங்க, இவங்களை பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சா போலீஸுக்கு சொல்லுங்க, ஈவன் நிறைய சன்மானம் கூட தர்றோன்ட்டு காணாம போன ஆலிசனோட குடும்ப உறவுகளும் சரி போலீஸ்கிட்ட முழு ஒத்துழைப்பு கொடுத்து ஈவன் ஆலிசனை யாராவது கடத்திட்டு போயிருந்தா கூட திரும்ப எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருங்க, நாங்கள் பணம் தரோங்கிற மாதிரி மீடியாவையும் அட்ரஸ் பண்ணுறாங்க. பட் அவ்வளவு எஃபர்ட் போட்டும் கூட ஆலிசனுக்கு சொந்தமான ஐடி கார்டும் அந்த கிளாஸும் கிடைச்சா கூட அந்த இடத்துல போலீஸ் வலை வீசி தேடி பார்த்தா கூட ஆலிசனுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆலிசன் காணாம போய் ரெண்டு வாரம் கழிச்சு இந்த கேஸ்ல ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. ஒரு நபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு, ஆலிசன் காணாம போனப்போ நான் அந்த பக்கம் கரெக்டாக நைட்டு எட்டு முப்பது எட்டு நாற்பது இருக்கும் நான் மோட்டார் பைக்கில் போயிட்டு இருந்தேன். நடு ராத்திரியில் அந்த பக்கம் அவ்வளவு டார்க்காக எந்த லைட்டுமே இல்லாத இடத்துல ஒரு பிஎம்டபிள்யூ கார் நின்னதை நான் பார்த்தேன். அந்த காருக்கு பக்கத்தில் இந்த ஆலிசன் நின்று இன்னொரு நபர் கூட பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. பைக்கில் போனேன், இப்படியே திரும்பி பார்த்துட்டு நான் போயிட்டேன். பட் கண்டிப்பாக அது ஆலிசன்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஈவன் அந்த பிஎம்டபிள்யூ கார் யாருடையதுன்னு என்னால் சொல்ல முடியுங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த நபர் மட்டுமல்ல, இன்னொரு ரெண்டு ஐ விட்னஸ் சொல்கிறாங்க. சந்தேகப்படும்படியாக ஒரு பிஎம்டபிள்யூ இந்த அடர்ந்த காட்டு பகுதியில் நைட் ஒரு எட்டு நாற்பத்தஞ்சு ஒம்பது மணிக்கு நின்றுட்டு இருந்ததுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மோட்டார் சைக்கிளில் வந்த அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பார்த்த சந்தேகப்படும்படியாக நின்றுட்டு இருந்த அந்த பிஎம்டபிள்யூ கார் என்னோட கசின் நெல்சன் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு சொந்தமானதுன்னு ஒரு முக்கியமான தடயத்தை போலீஸ் கிட்ட சொல்கிறாங்க. இருபத்தெட்டு வயசு நெல்சன் அப்படிங்கிற இந்த புது கேரக்டர் யாருன்னு போலீஸ் விசாரணை பண்ணும்போது காணாம போன ஆலிசனோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த நெல்சனோட ஃபேமிலி முன்னாடி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்தாங்க. நான் அந்த பையன் கூட ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் தான் பேசியிருக்கேன். பார்க்க நல்ல நல்ல பையனாக தான் தெரிஞ்சான். அவனால் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. ஈவன் சில சமயம் அவன் ஒரு பிஎம்டபிள்யூ கார் வச்சிருக்கிறதுனால நிறைய பேருக்கு லிஃப்ட் கொடுப்பான். அப்படி அவன் லிஃப்ட் கொடுக்கும்போது என்னோட பொண்ணும் நானும் ஒரு டைம் அவனோட காரில் போயிருக்கோம். மற்றபடி அவனுக்கும் எங்களுக்கும் அவ்வளோ ஒரு தொடர்பு கிடையாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆலிசனோட அம்மா இப்படி சொன்னா கூட ஆலிசனுக்கும் இந்த நெல்சனுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா உண்மையிலேயே இந்த ஆலிசனுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு இப்போ ஆலிசனை பற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஆலிசனும் நெல்சனும் மேபி ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடன்னு சொல்ல முடியாது. அப்பப்போ நெய்பர் ஒரு ஒன் ரெண்டு டைம் இவன் ட்ராப் பண்ணதுனால கேஷுவலாக ஹாய் பாய்ன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி அவங்களுக்குள்ள பெருசாக எதுவுமே இல்லைங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆலிசனோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைலை போலீஸ் லாகின் பண்ணி பார்க்கும்போது ஆலிசன் எப்போ காணாமல் போனாங்களோ அப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த நெல்சன் ஆலிசனுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். ஹாய் how are யூன்னு கேட்டிருக்கான். இவங்களும் அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. Yeah I am good, how are யூன்னு கேட்டிருக்காங்க. உடனே அந்த நெல்சன் என்ன பதில் சொல்லியிருக்கான், நீ என்னை பற்றி என்ன நினைக்கிற, நான் ரொம்ப பேடுன்னு நினைக்கிறியான்னு கேட்கறதுக்கு இந்த கொஸ்டின் இவங்களுக்கு புரியல. சி நம்ம ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்துருப்போமா, நீ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரி நான் குட்டா பேடான்னு கேட்குற, எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலங்கிறாங்க.
இல்லை இல்லை நீ ஜென்ரலாக லைஃப்பில் நிறைய பேர் பார்ப்ப, சில பேரை பார்க்கும்போது இவங்க பேட் கேரக்டர்னு தோணும், சில பேரை பார்க்கும்போது அவங்கள ஒரு குட் கேரக்டர்னு தோணும், என்ன பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுதுங்கிற மாதிரி கேட்டிருக்கான். சோஃபார் நான் உங்கூட பழகுன வரைக்கும் நீ ஒன்றும் அப்படி ஒன்றும் பேடானவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த ஆலிசன் அவனுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. உடனே அந்த நெல்சன் என்ன சொல்லியிருக்கான், oh thank you so much bye அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷன் அங்கேயே க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த எவிடன்ஸை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நெல்சனுக்கும் காணாமல் போன ஆலிசனுக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குது, அட்லீஸ்ட் இவனுக்கு அந்த பெண் மேலே ஒரு கண்ணு இருக்குது அப்படிங்கிறதுனால கடைசியாக பார்த்த ஐ விட்னஸ் இவனோட பிஎம்டபிள்யூ காருக்கு பக்கத்தில் ஆலிசன் நின்றுட்டு இருந்ததுனால கண்டிப்பாக இவன் தான் ஆலிசன் ஏதாவது பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவனோட காரை சர்ச் பண்ணுறதுக்காக மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் கோர்ட்டில் சர்ச் வாரண்ட் வாங்கிட்டு போலீஸ் அவனோட காரை சல்லடை போட்டு ஃபுல்லாகவே செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் அவர் ரீசெண்டாக காரை பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சிருந்தா கூட காரோட ஃப்ரண்ட் சீட் பேசஞ்சர் சீட்டுக்கு கீழே இருக்கிற கார்பெட்டும் அதுக்கப்புறம் ட்ரங்கில் இருக்கிற கார்பெட்டும் ரெண்டுமே மிஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் காஞ்சு போன சில ரத்த கரைகளை இருக்கிறத பார்க்குறாங்க, நிறைய ஹேர் சாம்பிள் இருக்கிறத பார்க்குறாங்க. இந்த ரெண்டு எவிடன்ஸையும் ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்புகிறாங்க. இந்த ரத்தமும் ஹேர் சாம்பிளும் காணாமல் போன ஆலிசனுக்கு சொந்தமானதா அப்படிங்கிறத உறுதி செய்கிறதுக்காக. பட் இந்த மீன் டைம் இந்த நெல்சனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரமும் இல்லைங்கிறதுனால போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணலை. பட் அவன் வெளியில் தப்பிச்சு போகக்கூடாதுன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் அவனை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. பட் ஆலிசனோட குடும்ப உறவுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் தான் கண்டிப்பாக பண்ணியிருப்பான், தயவு செய்து அவனை தப்பிக்க விட்டுறாங்க, அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் கூட சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லை. இப்போ போலீஸ் ஃபாரன்சிக் லேப்லேருந்து டெஸ்ட் ரிசல்ட் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜென்ரலாக எந்த ஒரு மிஸ்ஸிங் கேஸ்லையும் சரி, உடல் கிடைக்காத வரைக்கும் அந்த நபர் உயிரோடு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் கன்சிடர் பண்ணுவாங்க. போலீஸ் மட்டுமல்ல, அவங்க குடும்ப உறவுகள் கூட தன்னோட பொண்ணு கொலை செய்யப்பட்டா அவளோட உடல் கிடைக்கிற வரைக்கும் என்னோட பொண்ணு இன்னும் உயிரோடு தான் இருக்காங்கிறத நான் நம்புகிறேன், என்னைக்காவது ஒரு நாள் என்னோட பொண்ணு என்னோட வீட்டு கதவை தட்டுவாங்கிற நம்பிக்கையில் தான் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி என்னைக்காவது ஒரு நாள் தன்னோட பொண்ணு உயிரோட வருவா, அவளுக்கு கொடுக்கறதுக்காக நிறைய கிஃப்ட் கூட வாங்கி வச்சுட்டு தன்னோட பொண்ணோட வருகைக்காக அவங்க அம்மா நம்பிக்கையை காத்துட்டு இருக்காங்க. போலீஸ் அவங்க ஃபாரன்சிக் லேப் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த நெல்சனை பத்தி அவனோட முன்னாள் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட விசாரிக்கும் போது எல்லாருமே இவனை பத்தி நிறைய பேடான விஷயத்தை தான் சொல்றாங்க. அவன் கூட இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு பயங்கர டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்பாக இருந்திருக்குங்கிறாங்க. ஈவன் அவங்கள உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் முன்னாள் காதலிகளை கொடுமைப்படுத்தியிருக்கான். ஈவன் அவன் வேலை பார்க்குற இடத்துலையும் நிறைய பணத்தை கையாடல் பண்ணியிருக்கான்னு எங்கே பார்த்தாலும் இந்த நெல்சனை பற்றி பேடாக தான் போலீஸ் கேள்விப்படுறாங்க. இந்த டயத்தில் சில மாதங்கள் கழிச்சு ஃபாரன்சிக் லேப்லேருந்து ரிசல்ட் வருது. போலீஸ் எதிர்பார்த்த மாதிரி இந்த நெல்சனோட கார்ல இருந்த ரத்த கரைகளும் ஹேர் சாம்பிளும் காணாம போன ஆலிசனுக்கு சொந்தமானதுன்னு உறுதி செய்யப்பட்டதுனால ஆலிசனை கொலை செஞ்ச குற்றத்துக்காக இந்த நெல்சனை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இனிஷியலா எனக்கும் இதுக்கும் என்ன எதுவுமே தெரியாது, சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி டினை பண்ணிட்டு இருந்தவன் இப்போ ஃபாரன்சிக் ரிசல்ட் வரவிட்டு வேற வழியே இல்லாம என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். எட்டு ஐம்பது மணிக்கு ஆலிசன் இந்த அடர்ந்த காட்டு பகுதியில் தனியாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது இவன் எதிர்ப்புதமா பிஎம்டபிள்யூ கார்ல வந்திருக்கான். அப்படி சுத்தி பார்க்கும்போது ஆலிசன் மட்டும்தான் தனியாக நடந்துட்டு வர்றாங்க அப்படிங்கிற சந்தர்ப்பத்தை நம்ம ஏன் பயன்படுத்திக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். ஆலிசன் மட்டுமல்ல, அவங்க பின்னாடி ரெண்டு பேர் நடந்து வந்ததா இவன் சொல்றான். ஏற்கனவே ஆலிசன் பயங்கர பயத்துல இருந்திருக்காங்க. அப்ப எதிர்ப்புறமா பிஎம்டபிள்யூ கார்ல அட்லீஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தன் வர்றாங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த நெல்சன் பிஎம்டபிள்யூ காரை நிப்பாட்டிட்டு போய் ஆலிசன் கிட்ட பேசிட்டு இருந்திருக்கான். ஆலிசன் ஏற்கனவே தன்னை ரெண்டு பேர் பின்தொடராங்கிற பயத்துல இருக்கும்போது இவன் என்ன சொல்றான், ஏன் கூட கார்ல வா, உன்னை வீட்டில் போய் டிராப் பண்ணிடுங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அப்படி இந்த ரெண்டு பேர்ட்டும் தப்பிச்சா போதும், இவன் நம்மளை வீட்டில் விட்டுருவாங்கிற நம்பிக்கையில இவனோட கார்ல ஏறி இருக்காங்க. அவனும் ஆலிசனை கூட்டிட்டு காரை டிரைவ் பண்ணிட்டு வீட்டுக்கு போகாம சில கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற ஒரு காஃபி பிளான்டேஷன் கூட்டிட்டு போயிருக்கான். அப்பவே ஆலிசனுக்கு தெரிஞ்சு போச்சு இவன் நம்மளை ஏதோ பண்ண போறான்ட்டு. ஆலிசன் இவங்கிட்ட இருந்து தப்பிச்சு போறதுக்கு முயற்சி பண்ணும்போது ஆலிசனை கடுமையா தாக்குனதுல அவங்க தலையில கொஞ்சம் காயம் ஏற்பட்டு மயக்கமாயிருக்காங்க. அப்பதான் அவங்க கண்ணாடி, கழுத்துல போட்டிருந்த ஐடி கார்டு எல்லாமே அந்த காஃபி பிளான்டேஷன்ல தெரிச்சு விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் மயக்கமான ஆலிசனை பக்கத்துல இருக்கிற ஒரு அபண்டட் ஹவுஸுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட விருப்பம் இல்லாம ஆலிசன் மயக்கமா இருந்த அந்த நிலையிலேயே பல முறை அவங்களோட உடல் ரீதியான தொடர்புல இருந்திருக்கான். பட் ஏற்கனவே தலையிலிருந்து ரத்தம் அதிகமாக வெளியில வந்ததுனால இவன் அவங்களோட உறவு கொண்டு முடிக்கும் போதே ஆலிசன் இறந்து போயிருக்காங்க. உடனே ஆலிசனோட உடலை கட்டி அவங்க காருக்கு முன்னாடி இருக்க பேசஞ்சர் சீட்ல வச்சிருக்கான். அப்போ அந்த ரத்தம் அவனோட காருக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பேக் சைடு ட்ரங்க்ல வச்சிருக்கான், அங்கேயும் ரத்தம் ஃபார்ம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஆலிசனோட உடலை ஒரு மிகப்பெரிய லேண்ட்ஃபில் ஏரியா, கிட்டத்தட்ட ஒரு டென் ஸ்கொயர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க எல்லா ஊர்ல இருந்தும் மக்கள் குப்பை போற ஒரு இடத்துல ஆலிசனோட உடம்ப ஒரு சாதாரண குப்பை மாதிரி தூக்கி போட்டு போயிருந்திருக்கான். என்னதான் இந்த நெல்சன் கன்ஃபெஷன் கொடுத்துக்கிட்டா கூட ஆலிசனோட உடலை கண்டுபிடிக்காம இவனுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்க முடியாதுங்கிறது ப்ராசிக்யூட்டருக்கு தெரியும். இப்போ ப்ராசிக்யூட்டர் அண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச், அந்த ஒரு லேண்ட்ஃபில் குப்பை தொட்டி இருக்கிற ஏரியால அவ்வளோ வேஸ்டான பெரிய ஏரியா, அங்கே இவங்களோட சடலத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். Because இந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கு. அப்படி இருந்தால் கூட போலீஸ் வாலண்டியர்ஸ் அப்படின்னு அந்த லேண்ட்ஃபில் ஏரியாவே சல்லடை போட்டு தேடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் தேடியும் கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஃபைனலாக ஒரு வாலண்டியர் குரூப் தேடும்போது நிறைய மனிதனுக்கு சொந்தமான எலும்புகளை கண்டுபிடிக்கிறாங்க.
பெல்விக் போனுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை பார்க்கும்போதே தெரியுது அது ஒரு பெண்ணுக்கு சொந்தமான எலும்பு கூடுகள் அப்படிங்கிற மாதிரி. அந்த எலும்பு கூடுகளுக்கு பக்கத்தில் கடைசியாக ஆலிசன் போட்டிருந்த ட்ரெஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த எலும்பு கூடுகளும் மீதம் இருக்கிற அந்த ரிமைன்ஸும் ஆலிசனுக்கு சொந்தமானது அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு அதை ஃபாரன்சிக் டெஸ்ட்டுக்காக அனுப்புகிறாங்க. ஆலிசன் இறந்து பல மாதங்கள் ஆனதுனால அவங்க உடல் ஆல்மோஸ்ட் டீகம்போஸ் ஆனதுனால இவங்களோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குங்கிறதையும் டாக்டர்ஸால கண்டுபிடிக்க முடியல. கடைசியாக அந்த நெல்சன் இவங்க கிட்ட தவறாக நடந்தானா அப்படிங்கிறதையும் உறுதி செய்யப்பட முடியல. பட் அவங்களோட மரணம் கொடுமையாக இருந்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஈவன் அவங்க உடம்புல பல இடத்துல எலும்பு முறிவுகள் இருக்கு. அதுவும் அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் யாரோ கிழிச்ச மாதிரி இருக்கு. பட் எப்படி இவ்வளவு எலும்பு முறிவுகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு ப்ராசிக்யூட்டர் அண்ட் டாக்டர்ஸ் என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, இவங்களோட உடலை அந்த லேண்ட்ஃபில் ஏரியால தூக்கி போட்டு போனதுக்கு அப்புறம் அங்க காட்டு விலங்குகள், வன விலங்குகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த உடலை அந்த காட்டு விலங்குகள் சாப்பிட முற்பட்டிருக்கு. ஏன் கடைசியா இந்த ஆலிசன் போட்டிருந்த ஸ்னீக்கர்ல கூட நிறைய பைட் மார்க் இருக்கு. அந்த பைட் மார்க் கூட விலங்குகளோட பைட் மார்க்குங்கிற மாதிரி டாக்டர் சொல்றாங்க. பட் அப்படி இருந்தா கூட இவனோட கன்ஃபெஷன் மேட்ச் ஆகுற மாதிரி இந்த ஆலிசனோட உடலை அந்த லேண்ட்ஃபில் ஏரியால கண்டுபிடிச்சதுனால ஃபைனலா ஆலிசனை கொலை பண்ண வழக்குல இந்த நெல்சனோட கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகுது. பட் இது வரைக்கும் போலீஸ் கிட்ட கன்ஃபெஷன் கொடுத்துட்டு இருந்தவன் திடீர்னு என்ன நினைச்சான்னு தெரியல, போலீஸ் என்னை மிரட்டி கன்ஃபெஷன் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி இவனை காப்பாத்துறதுக்கு அவனோட டிஃபென்ஸ் டீம் எவ்வளவோ முயற்சி பண்ணா கூட இந்த கேஸ்ல நெல்சனுக்கு அகைன்ஸ்டா இருக்கிற மிக மிக முக்கியமான தடயம் அவனோட கார்ல இருந்த ஆலிசனோட ரத்த கரைகள் தான். ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருஷம் இந்த ஆலிசனை கொலை பண்ண வழக்குல நெல்சன் குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு அவனுக்கு கோஸ்டரிகோ நீதிமன்றத்தில் ஜஸ்ட் பதினேழு வருடங்கள் மட்டும்தான் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பை கேட்டு எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. Because இவன் பண்ண கிரைமுக்கு மினிமம் முப்பத்தஞ்சு வருடங்களாவது சிறை தண்டனை கிடைக்கணும். பட் நீதிபதிகள் நான் முப்பத்தஞ்சு வருஷம் கொடுத்துருப்பேன், பட் எதுக்காக பதினஞ்சு வருடம் தான் கொடுத்தேன் அப்படின்னா, இவன் பிளான் பண்ணி அந்த ஆலிசன்கிற பெண்ணை இவன் கொலை பண்ணல. எதார்ச்சமா இவன் வந்து காரில் போயிருக்கான், அந்த பொண்ணு நடந்து வந்திருக்கு, அப்பதான் பேசியிருக்காங்க. ஸோ இவன் பிளான் பண்ணி அந்த கொலையை பண்ணலை, இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரைம், அதனால தான் என்னால் அந்த தண்டனையை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனுக்கு பதினஞ்சு வருஷம் தண்டனை கொடுத்து இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. பட் இந்த தீர்ப்பு கோஸ்டரிகா கண்ட்ரிலையும் சரி, கொலை செய்யப்பட்ட ஆலிசனோட குடும்ப உறவுகள்கிட்டையும் ஒரு மிகப்பெரிய பேரதிர்வை உண்டு பண்ணுது. இந்த பிரச்சனையை நான் இதோட விடுற மாதிரி தெரியல, இன்னுமே எங்களுக்கு சரியான நீதி கிடைக்கல, ஆலிசனோட மரணத்துக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்ப உறவுகள் திரும்பவும் போராட ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலா அவங்களோட போராட்டத்துக்கு வெற்றியும் கிடைக்குது. ஆலிசனோட கொலை வழக்கோட ரெண்டாவது ட்ரையல் திரும்பவும் கோர்ட்டுக்கு வருது. பட் இந்த டைம் அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த குற்றவாளி நெல்சனுக்கு முப்பத்தஞ்சு வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. பட் இந்த டைம் எப்படி முப்பத்தஞ்சு வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ஆலிசனோட டீம் என்ன மாதிரி கோர்ட்டில் வாதாடுறாங்கன்னா, இவன் என்னமோ காரில் வந்தானா அந்த பொண்ணு ஏத்தாப்புல வந்துச்சான், இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரைம்னு நம்ம ஃபர்ஸ்ட் ட்ரையலில் சொன்ன மாதிரி சொல்ல முடியாது. இவன் பல வருடங்களா ஆலிசன் மேலே ஒரு கண் இருந்திருக்கு. ஈவன் அந்த ஃபேஸ்புக் ஆதாரங்களை கூட கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க. So he was waiting for the opportunity. சந்தர்ப்பத்துக்காண்டி தான் அவன் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். மற்றபடி பல வருடங்களாக அவனுக்கு ஆலிசன் மேலே கண் இருந்துச்சு. அதனால இது பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஒரு கொலைங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு ரெண்டாவது ட்ரையல்ல இந்த நெல்சனுக்கு முப்பத்தஞ்சு வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இவனோட ஃபர்ஸ்ட் ட்ரையலில் சொன்ன மாதிரி இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரைம்னு சொல்ல முடியாது. ஆப்பர்ச்சுனிட்டி கிரைம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நெல்சனுக்கும் ஆலிசனுக்கும் எந்த தொடர்புமே இருக்கக்கூடாது. ஒரு மூணாவது ஆள் திடீர்னு மீட் பண்ணும்போது அந்த பெண்ணோட தனிமையை பயன்படுத்தி அவன் அவங்களை கொலை பண்ணா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரைம் கூட சொல்லலாம். பட் அதுவும் ஃபர்ஸ்ட் டிகிரி கொலை தான், அதுக்கும் அவனுக்கு தண்டனை தான் கொடுத்துருக்கணும். பட் அவங்க குடும்ப உறவுகள் ஃபைட் பண்ணி அவனுக்கு முப்பத்தஞ்சு வருடங்கள் தண்டனை வாங்கி கொடுத்தது உண்மையிலேயே சூப்பரான ஒர்க். பட் இந்த கேஸை படித்து பார்க்கும்போது எனக்கு மைண்டில் தோண விஷயம் என்ன அப்படின்னா, கடைசி வரைக்கும் இந்த கேஸில் ஒரு சின்ன மிஸ்ட்ரி இருந்துட்டு தான் இருக்கு. ஆலிசனை பின்தொடர்ந்து வந்த அந்த ரெண்டு நபர்கள் யாருங்கிறது தான் இதுவரைக்கும் யாருக்குமே தெரியல. அதுக்கு ஒரு ரெண்டு மூணு தியரி சொல்கிறாங்க. உண்மையிலேயே ஆலிசனை தவறாக நடந்துக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ரெண்டு பேர் தொடர்ந்து வந்திருக்கலாம். அவங்களுக்கு பயந்துட்டு தான் இந்த ஆலிசன் இவங்க கூட காரில் போயிருக்கலாம் அப்படிங்கிறது முதல் தியரி. ரெண்டாவது தியரி, இந்த ரெண்டு பேரையும் இந்த நெல்சனே செட்டப் பண்ணிட்டு ஆலிசனை பயமுறுத்தி இவனோட காருக்குள்ளே ஏற வைக்கிறதுக்காக இவனே அந்த ரெண்டு பேரையும் செட்டப் பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி இன்னொரு தியரியும் சொல்றாங்க. பட் தன்னை ரெண்டு பேரும் பின்தொடர்ந்து வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஆலிசன் தன்னோட அம்மாக்கும் காதலருக்கும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. இது கூட இந்த நெல்சன் அனுப்பிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்களை எப்படியோ ஏமாத்தி தன்னோட காருக்குள்ள வரவழைச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி என்ன ரெண்டு பேர் பின்தொடர்ந்து வர்றாங்கன்னு இவனே அவங்களோட ஃபோன்லேருந்து அவங்க அம்மாக்கும் காதலருக்கும் அனுப்பியிருக்கலாம். Because நாளைக்கு ஆலிசனை தேடும்போது நெல்சன் மேலே யாருக்குமே சந்தேகம் வராது. யாரோ ஒரு ரெண்டு ரெண்டு நபர் தான் இவங்களை பின்தொடர்ந்து வந்தாங்கன்னு மேபி அவங்கள தேடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போலீஸை தப்பான டைரக்ஷனில் அனுப்புறதுக்காக இந்த மாதிரி இவன் செட்டப் கூட பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி ரெண்டு மூணு வெவ்வேறான தியரி சொன்னா கூட ஆலிசனை பின்தொடர்ந்து வந்த அந்த ரெண்டு பேரும் உண்மையிலே பின்தொடர்ந்து வந்தாங்களா இல்லை இது செட்டப் பண்ணப்பட்டதா, அவங்க யாருங்கிறத கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. உண்மையிலே இந்த இடைப்பட்ட அந்த ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள இந்த ஒன் கிலோமீட்டர் அந்த டெசர்டட் காட்டு பகுதியில் ஆலிசனுக்கு என்ன நிகழ்ந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.